எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனை ஆராதிக்கிற ஒரு ஆராதனைக்குரிய வார்த்தைகளை எழுதி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நாம் ஏன் தேவனை ஆராதிக்கிறோம்? இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு முக்கியமான காரணத்தை சொல்லி தேவனை ஆராதிக்கக்கூடியவராக இருக்கிறார். அங்க பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். எதற்காக ஸ்தோத்திரம்? இப்ப வாசித்த வசனத்தை மட்டும் வாசித்தால் அது ஆராதனையினுடைய முழு கருப்பொருளையும் உடையதா இருக்காது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் நினைக்கிறோம் தேவனே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது முழுமையாய் நாம் ஏதோ ஆராதித்திருக்கிறோம். இல்லை, அந்த வசனத்திலே அடுத்து தொடர்ச்சியாக வார்த்தை வருகிறது. இதுதான் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு காரணமாய் இருக்கிறது. அந்த ரீசன் ரீசன் இல்லாம, காரணம் இல்லாமல் நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்த முடியாது. பாருங்க, அந்த வார்த்தை எப்படி முடிகிறது? அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங், ஆன்மீக ஆசீர்வாதம். ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதற்கு இணையாக இன்னொரு வார்த்தையும் வருகிறது, பிசிக்கல், சரீர பிரகாரமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமான ஆசீர்வாதம். ஆசீர்வாதங்களை இரண்டாய் நாம் பிரிக்க முடியும். ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நம்பர் டூ உலக பிரகாரமான சரீர சம்பந்தப்பட்ட ஆசீர்வாதங்கள். தேவன் நம்மை சரீர சம்பந்தப்பட்ட உலக பிரகாரமான சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற வார்த்தையை இந்த இடத்திலே பவுல் பயன்படுத்தவில்லை. அதற்கு மாறாக உன்னதங்களிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று இந்த ஆராதனையை ஏறெடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்ப உன்னதங்களிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்றால் என்ன? ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங் என்று பவுல் எதை குறிப்பிட்டு சொல்ல வருகிறார்? அதுதான் உண்மையான ஆசீர்வாதமா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை தேவன் தரமாட்டார் என்று ஒருபோதும் வேதம் சொல்லல. அதாவது தரமாட்டார்னு யாரும் போதிக்க மாட்டாங்க, அப்படி அல்ல. ஆனால் இந்த உலகத்துல கர்த்தரை அறியாதவர்களும் வேறு தேவர்களை வணங்குகிறவர்களும் தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அவங்க கிட்டையும் உலக பிரகாரமான சரீர சம்பந்தப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்கும். தேவனை ஏற்றுக்கொண்டவர்களிடத்துல மட்டுமே தனித்துவமாய் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். தேவன் தரக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல வெளிப்படுத்தி நம்மை தேவனுக்கு நேராக ஸ்தோத்திரம் செலுத்த வைக்கிறார். ஒரு விஷயத்திற்காக நம்ம நன்றி செலுத்துகிறோம் என்று சொன்னால் அதற்காக நம்ம காத்து கிடந்தோம்னு அர்த்தம், ஏங்கி கிடக்கிறோம்னு அர்த்தம். ஒரு கிடைக்காத ஒரு பொருள், என்னால் ஒரு வீடை வாங்க முடியாது, வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்தாலும் ஒரு வீட்டை வாங்க முடியாது, ஆனால் திடீரென்று ஒரு வீடு எனக்கு கிடைத்து விட்டது, இனாமாக யாரோ கொடுத்திருக்கிறார்கள்னா அது அபரிமிதமான சந்தோஷத்தை உருவாக்கும். நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருப்போம், அந்த நபரை வாழ்நாளில் மறக்கவே மாட்டோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு விஷயத்திற்காக ஏங்கி காத்திருக்கிறார், அதற்காக அதிகமா சந்தோஷத்தோடு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அது என்ன? அதைத்தான் உன்னதத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக அடுத்தடுத்த வசனங்களிலே வெளிப்படுத்துகிறார். நம்பர் ஒன், தமக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஸோ உண்மையான ஒரு ஆசீர்வாதம் என்பது அன்பில் பரிசுத்தம். அன்பு என்று சொல்லுவதே அது இன்றைக்கு எட்டாக்கனியாய் இருக்கிறது. ஒரு சுயநலமான அன்பை நாம் இன்றைக்கு உலகத்தில் பார்க்கிறோம். தேவன் ஃபர்ஸ்ட் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் எல்லாரும் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாறிவிடுங்கள். அதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். We are chosen. எதற்காக? ஒரு பழுதற்ற பரிசுத்தம் உள்ள ஒரு அன்பை வெளிப்படுத்துவதற்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்பர் டூ, ஐந்தாவது வசனம், பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் நம்மை அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க தெரிந்து கொண்டார். நம்பர் டூ, முன்குறித்திருக்கிறார். ஃபார் what purpose? அவருடைய சுவிகார புத்திரராய் மாறும்படிக்கு முன்குறித்திருக்கிறார். நாம் இதையெல்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாய் பார்ப்பது இல்லை. நமக்கு இன்றைக்கு எது மிகப்பெரிய காரியமாய் தெரிகிறது? வீடு, வாகனம், ஏதாவது ஒரு சரீர சுகம், இதுதான் உலகத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் பேசி கொண்டிருக்கிறோம். வாழ்நாள் முழுவதும் நம்முடைய பிரசங்கங்கள் எல்லாமே இந்த ஆசீர்வாதத்தை பற்றி தான் இருக்கிறது. வீடு இல்லாவிட்டால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலிருந்து விழுந்து விடுவாரா? இல்லை. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் பலர் வேதாகமத்திலே பாருங்கள், அவர்கள் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. வீடு இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள், பணம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசி வரைக்கும் ஒரு சரீர சுகவீனத்தோடையே இருந்தார். தீமோத்தேயு வயிற்று வலியோடு இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ அவர்கள் எல்லாம் சபிக்கப்பட்டவர்களா? கிடையவே கிடையாது. நாம அதை பார்த்து கொண்டு தேவன் நமக்கு உண்மையாய் கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்த அக்கறை இல்லாமல் போயிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனை துதிப்பதற்கு மிக முக்கிய காரணமே உன்னதங்களிலே நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறதான ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இது எல்லாருக்கும் கிடைக்காது. கர்த்தரை ஏற்றுக்கொண்ட விசுவாச பிள்ளைகளுக்கு மாத்திரமே தனித்துவமாய் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் உலக ஆசீர்வாதம் அது பில்கேட்ஸ்ட இருக்கலாம், அம்பானி கிட்ட இருக்கலாம், யாருகிட்ட வேண்டுமானாலும் இருக்கலாம். தீவிரவாதிகளிடத்துல பணம் கொளித்து கிடக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் இருக்க முடியும். அந்நிய தேவனை வழிபடுகிறவர்களிடத்துல இருக்க முடியும். ஏமாந்து போகாதீர்கள். பணம் என்பது, உலக ஆசீர்வாதம் என்பது தேவன் நம்மை அங்கீகரித்திருக்கிறார் என்பதற்கு அடையாளமே அல்ல. தேவன் என் மீது பிரியமாய் இருக்கிறார் என்பதற்கும் அடையாளம் அல்ல. அடுத்து ஏழாவது வசனம் பாருங்க. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த கிருபை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்கள் முன் வைக்கிறேன். நம்பர் ஒன், அன்பில் பரிசுத்தம். இது நம்மளுடைய கேரக்டரை காண்பிக்கக்கூடியதா இருக்கு. நாம எப்பொழுதுமே மற்ற ரெண்டை தான் அதிகமா பார்த்துக்கிட்டு இருப்போம். ரெண்டாவது அவர் என்ன சொல்லுகிறார்? சுவிகார புத்திரராய் மாற்றி இருக்கிறார், அவருடைய பிள்ளையாய் மாற்றி இருக்கிறார். அடுத்து பாவ மன்னிப்புக்கான மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். நாம் அதிகமாய் நோக்கி பார்க்கிறது ரெண்டு விஷயம்தான். இது எப்படி வர வேண்டும் என்று சொன்னால் ஆர்டரு ரிவர்ஸ்ல வரணும். ஃபர்ஸ்ட் ஒரு கர்த்தருடைய பிள்ளை உள்ள வரும்பொழுது அவர் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறார். நம்பர் டூ, அவர் என்னவாய் மாறுகிறார்? தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறார். நம்பர் த்ரீ தான் அவருடைய வாழ்க்கையில கேரக்டர், அவருடைய குணாதிசயம், அது நம்பர் த்ரீயாய் வரக்கூடியதா இருக்கிறது. ஆனால் பவுல் இதை எப்படி வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. ஆர்டர் அப்படியே மாத்தி வச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாய் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன் தெரியுங்களா? என்னை பாவத்திலிருந்து மீட்டதே அந்த அன்பில் பரிசுத்தம், என்னுடைய கேரக்டர் மாற வேண்டும் என்பதற்காக. அதற்காகத்தான் ஃபர்ஸ்ட் அவர் என்ன என்ன செய்கிறார்? பாவத்திலிருந்து மீட்கிறார். தேவனுடைய உச்சபட்ச நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் குணாதிசயத்தை மாற்ற வேண்டும். தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்ட நான் அதிலிருந்து விழுந்து போனதுனால இப்ப தேவ சாயலை மீண்டும் நான் அணிய வேண்டி இருக்கிறது, அதை நான் வெளிப்படுத்த வேண்டி இருக்கிறது. I have to reflect God's character. So first என்னை மீட்டு கொண்டது எதற்காக? தேவனுடைய ஸ்பாவத்தை வெளிப்படுத்த. நம்பர் டூ, என்னை தேவனுடைய பிள்ளையாய் மாற்றுகிறார். எதற்காக? தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்த. தேவனுடைய சுபாவத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? அதை ஒரே வார்த்தையில் அப்போஸ்தலனாகிய பவுல் வெளிப்படுத்தி விட்டார். அன்பில் பரிசுத்தம், வேற எதுவுமே தேவையில்லை. வேதாகமம் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ஒரே ஒரு கட்டளையை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள், பிறனிடத்திலும் என்ன செய்யுங்கள்? அன்பு கூறுங்கள். இதுல எல்லாம் அடங்கிவிட்டது, அதுல எல்லா சட்ட திட்டங்கள் அடங்கிவிட்டது என்று சொல்லுகிறது. அதையே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வேறு வார்த்தை கொண்டு பயன்படுத்துகிறார். நீங்கள் அன்பு செலுத்த முடியும், உயிரினங்கள் அன்பு செலுத்துகின்றன, ஆனால் அன்பில் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கின்றன. நாம் நம்ம வீட்டாரை நேசிக்க முடியும். அவர்கள் எனக்கு எதிராக ஏதாவது திரும்பி விட்டால் அவர்களையே எதிர்த்து நான் சண்டை போட முடியும்.
நான் என்னுடைய வேலை பார்க்கிற இடத்துல எல்லாரையும் நேசிக்க முடியும். ஏதாவது எனக்கு எதிராய் செய்து விட்டால் அவர்களை நான் காயப்படுத்தவும் தயங்க மாட்டேன். இதுதான் உலகத்தின் அன்பு. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னை வேறொரு இடத்திற்கு அழைத்து செல்லுகிறார். அன்பில் பரிசுத்தம். இது எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு. இது ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பு. தேவன் எப்படி இவ்வளவு தவறுகளை செய்த எனக்காக அவர் கீழே இறங்கி மரிக்க முடியும் என்று சொன்னால், அவருடைய பிள்ளைகளை பாருங்கள். ஸ்தேவான் தன்னை கல்லெறிய வந்தவர்களுக்காக இவர்களுடைய பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்ல முடியும் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஜீவ புஸ்தகத்திலே என்னுடைய பெயரை கிறுக்கி போடும். பல முறை யூதர்களுக்காக போய் அடி வாங்கி கொண்டிருந்தவர். யூதர்கள் இவரை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருந்தார்கள். கல்லெறிந்தார்கள் ஒரு இடத்துல. பல முறை அவர் சாட்டையால் அடிபட்டார். இதற்கெல்லாம் காரணம் கிரேக்கர்களோ புற மதஸ்தர்களோ அல்ல, அவருடைய சொந்த இனமான யூதர்கள். அந்த யூதர்களுக்காக இவர் போய் நிற்கிறார். ஜீவ புஸ்தகத்தில் என்னுடைய பெயரை எடுத்து போடும் ஆண்டவரே, என் பெயரை எடுத்து போடப்பட்டால் நன்றாக இருக்கும் என்று அவர் நிருபங்களில் எழுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி இது சாத்தியம்? இந்த இனம் அழிந்து போனாலும் போகட்டும், என்னையே கொன்றவர்கள், என்னையே இப்படி செய்தவர்கள் என்று தானே பழிக்க தோன்றும். நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை எல்லாம் அழிந்து போக வேண்டும் அல்லது காயப்பட வேண்டும், தேவன் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்கிற இருதயத்தின் ஆழத்தில் அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. அது உலகத்தின் அன்பு. ஆனால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது உன்னதத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நான் கேட்கிறேன், இதற்காக நீங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்த முடிகிறதா? அது இருந்தால் நாம் நன்றி செலுத்த முடியும். அல்லது அந்த வாழ்க்கையில நான் இப்பொழுது பூரணப்பட்டு கொண்டிருக்கிறேன், பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் இப்பொழுது அதிலே வளர்ச்சி அடைந்து போய் கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க முடியும். பவுல் சொன்னது போல இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல முடியும். அதை விட்டுவிட்டு நாம பாடுகிறதுனாலேயோ, மேடையில ஆடுகிறதுனாலேயோ, ஆமேன் சொல்லுகிறதுனாலேயோ எந்த தேவனுக்கு மகிமையையும் கொண்டு வந்து விட முடியாது. இதை உலகத்தார்களும் செய்ய முடியும். சோ தேவன் என்னுடைய வாழ்க்கையில ஒன்றை உருவாக்க விரும்பி என்னை தேர்ந்தெடுத்து முன்குறித்து எனக்கு எல்லா விதமான உன்னதத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பி இருக்கிறார். இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை நாம் துதிப்போம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம்.
பிரியமானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். Theos Gospel Hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். திருப்பூர்ல நம்ம ஆரம்பிச்சு அதுக்கப்புறமாக Coimatore மற்றும் கன்னியாகுமரி மூன்று இடங்களிலே சபை கூடி வந்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல உடுமலைப்பேட்டையிலும் நாங்கள் ஒரு கூடுகையை ஏற்படுத்த கர்த்தர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் வழி வாசல்களை திறந்து கொடுத்தார். ஏன்னா உடுமலைப்பேட்டையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஃபேமிலிஸ் என்ன பண்ணாங்க, இரண்டரை மணி நேரத்திற்கு மேலாக டிராவல் பண்ணி கோயம்புத்தூர் சபையில வந்து ஒவ்வொரு வாரமும் அவங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு சில குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நாங்கள் உடுமலைப்பேட்டையில Theos Gospel Hall சபை கூடுகையை வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னதாக ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கை ஒன்று வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம். உடுமலைப்பேட்டையில பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல சன் கம்யூனிட்டி ஹால், யார் வேணாலும் ஈஸியா வர முடியும். ஸோ நீங்க ஒருவேளை உடுமலைப்பேட்டையில இருந்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளலாம். வேறு சபைக்கு நீங்க போறவங்களா இருந்தா கூட இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளுங்க. காலையில ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சு லஞ்சோட நிறைவு செய்கிறோம். அனுமதி இலவசம் தான், யாரு வேணாலும் வரலாம். ஒருவேளை நீங்க வேற எந்த சபைக்குமே போகாம உடுமலைப்பேட்டை அதுக்கு அருகாமையில் இருக்கிற ஊர்ல இருந்தா நீங்க தாராளமாக எங்களோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும், தேவனை ஆராதிக்க முடியும். ஸோ வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நாம் அங்க மீட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கான லொக்கேஷன் லிங்கை வந்து நான் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கிறேன், நீங்க அதை பாருங்க. அந்த அட்ரஸையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதோடு கூட சேலத்திலும் நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் அனுமதி கொடுத்தால் அங்கு நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த ஆயத்தமா இருக்கிறோம். நீங்க சேலத்துல இருந்து எந்த சபைக்கும் போகாம இருந்தீங்கன்னா தயவு செய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாம எல்லாரும் இணைந்து இந்த ஊழியத்தை நாம செய்வோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் Theos Gospel Hall ஊழியத்தை தாங்குனீங்க, ஜெபிச்சீங்க, எல்லா விதத்திலும் எங்களுக்கு உறுதுணையா இருந்தீங்க. சோ தேவன் உங்கள் மூலமாக எங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். நீங்க இல்லாம இவ்வளவு பெரிய காரியத்தை நம்ம செய்திருக்க முடியாது. அதோடு கூட இந்த நேரத்துல Theos Gospel Hall இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன், உங்களுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன். ஸோ கர்த்தர் நல்லவர். நம்ம வருகிற இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம், அன்னைக்கு லீவு தான். நாம உடுமலைப்பேட்டையில நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.